Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. கும்பராசிக்காரர்கள், உங்களுக்கு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இந்த நெக்ஸ்ட் 10 days உங்கள் ஃபீலிங்ஸ், உங்கள் பர்சனோட feelings, intention, sorry, action towards you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Okay, please spirit, what about the feelings of my collective, I mean collective Kumbam feelings பார்த்தீங்கன்னா page of wands, knight of wands, nine of wands, king of cups. Love and கேர்லாம் இருக்குது. எமோஷ்னலி மெச்சூர்டாக இருக்காங்க. On and off mind set இருக்குது. கம்யூனிகேட் பண்ணுறதா வேண்டாமா, பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அடுத்து வந்து என்ன பண்ணிடுறாங்க, இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படி யோசிக்கிறாங்க. ஓகே, அதுதான் அங்கே பாருங்க, ஒரு பயம் இல்லைன்னா ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனாலும் அதை அவங்களே வந்துட்டு பிளாக் பண்ணிக்கிறாங்க. ஸ்டபனாக இருக்கிறாங்க, பட் பிளான் பண்ணுறாங்க. லவ் அப்ரோச் பண்ணணும், அதாவது மேரேஜ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும், ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் ஸ்டபனாக இருக்காங்கன்னு சொல்கிறோம். இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்டேபிளாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. Super. So what about their thoughts? தாட்ஸா intention. Okay, six of swords. So இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சேஃப்டியான டைரக்ஷன் பார்த்து எடுத்து போகணும்னு நினைக்கலாம். சில பேருக்கு வந்து அவங்க விலகி போகணும்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. பட் இன்டென்ஷன் பார்க்கும்போது பார்க்கலாம் அந்த கிளாரிட்டி. அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க, ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ அந்த நம்பிக்கையை வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான ஒரு பிளான் தெரியுது. Because அவங்களுக்கு வந்து உங்க மேலே ரொம்பவே வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஓகே, உங்கள் பர்சன் நீங்கள் எப்போ வந்து மாறி வருவீங்க அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. So somewhat planning. What about their action towards you? Ace of swords, ace of cups. அவங்களுக்கு வந்து என்ன பண்ண தெரில. டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது. ஸோ ஒரு கிளாரிட்டி வேணும்னு நினைக்கிறாங்க கண்டிப்பாக. ஒரு நியூ லவ்வாக இது இருக்கணும், ஒரு ரீயூனியன் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Now let's see what about their action.
Again Ace of Swords. Ace of Swords ரெண்டு தடவை வந்திருக்கு பாருங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு கிளாரிட்டி எதிர்பார்க்குறாங்க. கொஞ்சம் வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் கூட அவங்க வந்து கொஞ்சம் விவேகமாக யோசிக்கிற டைப்பாக இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பு ரிலேட்டடாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இன்னும் வந்து சிலர் மணி ப்ரொடெக்ட் பண்ணும், அதனால் பொறுமையாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து டிவோர்ஸ் வந்து கேட்டிருக்கலாம், கேஸ் ஏதாவது நடந்துட்டுருக்கலாம். பட் அவங்க என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு பொறுமையாக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுக்கான advice 9 of Wands, Queen of Wands, Five of Cups. அதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கூட நீங்கள் செய்கிறதுக்கு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்க. 5 5 இருக்கு ஒரு மாற்றத்தை, 4 of Cups. Okay, 9 of Wands. So step எடுங்க, ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்க. உங்களையும் கவனிக்கணும், உங்கள் ஹெல்த்து கேர் பண்ணணும். பாசிட்டிவ் நெக்ஸ்ட்டு அப்படியே உட்காந்துடாம நீங்கள் கண்டிப்பாக, ஓ இங்கே 7 ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்கு. ஓகே, சில பேருக்கு வந்து உங்கள் பர்சனோ இல்லை உங்களையோ தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக ஸ்டெப் எடுக்க முடியாமல் இருக்கலாம். அவங்க வந்து உங்களை தடுத்துட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனுக்கு நியூ ஆஃபர் வந்தாலும் அவங்க அதை திரும்பியே பார்க்கல. Because அவங்க பாஸ்ட்டு பிரேக்கப் அதுதான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. Okay, so thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye bye.